அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள மகேந்திரா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஷோரூமில் கன காலத்துக்கு பிறகு மகேந்திரா பொலிரோ ரக பிக்கப் வாகனங்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனத்தோட விலை விவரங்களையும் டீட்டெயில்ஸாக இந்த ஷோரூம் மேனேஜரோட காய்ச்சி தெரிஞ்சு கொள்வோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சைலன், மஹிந்திரா ஐடியல் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் யாழ் கிளையின் முகாமையாளர். எங்களிடம் இப்போ இருக்கிற இந்த மாடல் வந்து மஹிந்திரா பொலிரோ சிட்டி பிக்கப்னு சொல்லி, இது ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒன்று சொல்லி, டுவல் பர்பஸ் கேட்டகரியில் வர சிங்கிள் கேப். இப்போ 2020ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதியிலிருந்து இலங்கைக்கு வாகனங்கள இறக்குமதி நிறுத்தப்பட்ட பிறகு இந்த வாகனம் வந்து இங்கே இலங்கையிலேயே அசம்பிள் பண்ணி கஸ்டமர்ஸுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் 2022ஆம் ஆண்டுலேருந்து இந்த வாகனத்தை சேல் பண்ணி கொண்டு வருகிறோம். இப்போதைய இந்த பொலிரோ சிட்டி பிக்கப் விலை வந்து 47,95,000 ரூபா போகுது விலை. இதில் ஏசி, இதுக்கு அடுத்த மாடல் இருக்குது. ஏசி மாடல் வந்து ஏசி தனி இருக்க மாடல் வந்து அது 50,95,000. AC, power shutter, central lock, fog lamp அந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷனுடைய மாடல் வந்து 52,75. இது அநேகமாக நாங்கள் பார்த்த முதல் ஜெனரேஷனில் பார்த்த பொலிரோன்ற சேம் ஃபீச்சர்ஸ் தான் முன்னுக்கு வந்து கிரில் இருக்குது. மஹேந்திராண்ட ஷேப்பில் வர கிரில் இருக்குது. அந்த ஃப்ரண்ட் பம்பர் வந்து இரும்பாலான ஃப்ரண்ட் பம்பர் இருக்குது சேஃப்டி பர்பஸுக்காண்டி. இப்போ வர பொலிரோன்னு என்ன தட்டு வந்து 8.5 அடி நீளம் உள்ள தட்டு வருது. முதல் வந்து 8 அடி தட்டு வந்தது. இப்போ வர்றது ஒரு அரை அடி தட்டு நீளமாக வருது. 8.5 அடி தட்டு வரபடியாக நீங்கள் இன்னும் அதிகமான பொருட்களை ஏற்றி கொண்டு போகலாம். மற்றது வில்லுத்தாடம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இப்போ வர பொலிரோ முதல் வந்து வில்லுத்தாடு அச்சுக்கு கீழே வரும். இது வந்து அச்சுக்கு மேலே வரும். அச்சுக்கு மேலே வில்லுத்தாடு வரும்போது அதிக அளவான நிறைய ஏற்றி கொள்ளலாம். இதில் இந்த 1.40 என்ற டொன் என்று போடுறது இது இந்த புத்தகத்தில் அடித்தது 1400 கிலோகிராம் இதில் பேலோட் பண்ணிக்கொள்ளலாம். இதே சேம் டைம் நீங்கள் நீளத்தில் அதிகரித்த மாதிரி அகலமும் ஒரு அரை அடி கிட்ட அதிகமாக இருக்குது முதல் வந்த பொலிரோவோட. ஏபிஎஸ் சேஃப்டி என்று வருது. இப்போ என்னென்னா வழமையான பொலிரோக்கள் முதல் வந்த வாகனங்களோட இப்போ வர பொலிரோவில் ஏபிஎஸ் பிரேக்கும் வருது. ஏபிஎஸ் பிரேக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலான வழமையான பிரேக் வந்து நார்மலாக நீங்கள் பிரேக் பிடிக்கும்போது பிரேக் வந்து லொக் ஆகும். ஏபிஎஸ்ன்றது ஆன்டி லொக்கிங் பிரேக்குன்னு சொல்கிறது. அது பிரேக் பிடிக்கும்போது லொக் ஆகாது. உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியாக பிரேக் அடிக்க நீங்கள் ஸ்டேரிங்கையும் அதன் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். அதற்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் ஏபிஎஸ் பிரேக்.
ഇതിന്റെ இன்சைட் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து மரசீரமைக்கப்பட்டிருக்குது. இது மோடிஃபை பண்ணிருக்கு. முதல் வந்த டேஷ்போர்ட்டை விட இன்னும் வினைத்திறனா கொஞ்சம் ஸ்டைலிஷான டேஷ்போர்ட் வந்திருக்குது. இதில் மற்றது பிளேயர் ஒன்றும் ஆடியோ பிளேயர் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணி வருது. மற்றது ஸ்டைலிஷான வந்து 2523 சிசி வினைத்திறனான இன்ஜின் இப்போ வர்றது. மற்றது இந்த பொலிரோவை பொறுத்த வரைக்கும் 123 சிசியுடைய இன்ஜின் இந்த பொலிரோவில் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. மற்றது பொலிரோவில் உள்ள நன்மை என்னென்னா பவர் ஸ்டேரிங், பிரேக் ஃப்ளூயிட், மற்றது power steering oil, மற்றது உங்களுக்கு விண்ட்ஸ்கிரீனுக்கு தேவையான லிக்விட், மற்றது ரேடியேட்டருக்கான கூலண்ட் லெவல் எல்லாத்தையும் நீங்கள் முன்னுக்கு பொனட்டை திறக்கிற நேரமே நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிக்கொள்ளலாம் பொலிரோவை பொறுத்த வரைக்கும். வாகனத்தின் நார்மலாக ஒரண்டி வாகனம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷமும் 50,000 கிலோமீட்டருக்கும் வாரண்டி இருக்குது வாகனத்துக்கு. இன்ஜின், கியர் பாக்ஸ், டிஃபரன்ஷியல் இந்த மூன்றுக்கும் வந்து மேலதிகமாக 2 வருஷமும் 50,000, அதாவது 3 வருஷமும் 1,00,000 கிலோமீட்டருக்கும் வாரண்டி இருக்குது. இந்த வாகனத்தின் பேசிக் மாடலுன்ற ப்ரைஸ் வந்து 47,95. ஏசி ஃபிக்ஸ் பண்ணினா 50,95. ஏசி, பவர் செக்டர், சென்ட்ரல் லாக், பொக்லாம்போட வாரது 52,75. மற்றது இந்த வாகனத்துக்கு தேவையான நீங்கள் அலுமினிய பொடியும் கம்பெனியில் அடித்து கொள்ளலாம். அலுமினிய பொடின்றது ரெண்டு விதமான அலுமினிய பொடி இருக்குது. ஒன்று வந்து அலுமினியம் கொருகேட்டட் பொடி என்று நெளி நெளி தாரத்தில் வாரது, மற்றது பிளேன் தாரத்தில் வர அலுமினிய பொடி என்று. அது இந்த வெறும் ரெண்டு டோர் மற்ற மூன்று டோர். உங்களுக்கு தேவையான ரெண்டு டோர் ரெண்டைக்கு பின்னுக்கு ரெண்டு டோர், மூன்றாவது டோர் ரெண்டைக்கு இடப்பக்கம் சைடில் ஒரு டோர் வரும். அதோட அது இந்த ப்ரைஸ் வரும் 56,55,000. உங்களுக்கு தேவையான அலுமினியம் பொடி மாடிஃபிகேஷன்லேயும் வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். இந்த வாகனம் லீசிங்கில் பெற்றுக்கொள்கிற பொறுத்த வரைக்கும் இலங்கையின் தற்போதைய நிலவரப்படி இந்த வாகனத்துக்கு 30% நீங்கள் வாகனத்தின் விலையின் 30% செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இப்போ 47,95 இந்த பேசிக் ப்ரைஸுக்கு நீங்கள் 14,40,000 உட்பணமாக கட்டினீங்கன்னா நீங்கள் இந்த வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம். மிச்சத்தை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற நீங்கள் வளமையாக எந்த லீசிங் கம்பெனி பேங்க்ஸில் நீங்கள் உங்களோட லீசிங் செய்கிறீங்களோ அங்கேயே நீங்கள் வாகனத்தை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம். மறு வாகனத்தின் பதிவு காசு வரும். லீசிங்கில் நீங்கள் போட்டீங்கன்னா 38,000 வரும். இப்போ கேஷுக்கு பே பண்ணி வாகனத்தை எடுக்க போறீங்கன்னா 34,000 வரும்.
மற்றது இலங்கையில் இப்போ அதிக அளவிலான பாவனைகளோட சிங்கிள் கேப் பொலிரோ தான்.
பொலிரோ.
அதால பொலிரோவை தெரிவு செய்கிறதால ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு பிறகும் நீங்கள் அதுக்கான மீள் விற்பனை பெறுமதி வந்து பொலிரோ வந்து அதிகமாக இருக்கும். நன்றி.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி.